இருவருக்கு மட்டுமே தமிழக கோயில்கள் தாரைவாக்கப்பட்டுள்ளதா? திருச்சியில் அறநிலையத்துறை இணை ஆணையரிடம் மனு அளித்தபின் சத்தியபாமா அறக்கட்டளை நிர்வாகி சத்தியபாமா அம்மையார் கேள்வி. தமிழகத்தின் ஏழாம் படை வீடாக கருதப்படக்கூடிய திருச்சி வயலூர் முருகன் கோயில் kudamulukku வரும் பிப்ரவரி 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் இந்நிகழ்வை முழுக்க முழுக்க தமிழில் மட்டுமே நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி சேலம் சத்தியபாமா அறக்கட்டளை தமிழ் வழிபாட்டு நிறுவனர் சத்தியபாமா அம்மையார், இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் மூங்கில் அடியார் மற்றும் வீரத்தமிழர் முன்னணி அமைப்பின் சங்கை முருகேசன் ஆகியோர் இன்று திருச்சி திருவானைக்காவலில் உள்ள அறநிலையத்துறை அலுவலகத்தில் மண்டல இணை ஆணையர் கல்யாணியிடம் நேரில் மனு வழங்கினர்.
சரி.
இங்கே பாருங்க மேடம்.
Okay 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 okay, thank you.
கடைசி
என்னக்கா?
இதுல
இதுல மூணுமே இருக்கு. நாங்க வந்து வீரத்தமிழர் முன்னணி, நாம் தமிழர் கட்சியோட ஒரு பாசறை.
வயலூர் அருள்மிகு முருகன் திருக்கோயிலில் kudamulukku நடத்தப்படவிருக்கிறது. அந்த குடமுழுக்குக்கு மூன்று இயக்கங்களுமே, வீரத்தமிழர் முன்னணி, சத்தியபாமா அறக்கட்டளை, இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம், மூன்று பேருமே உயர்நீதிமன்றத்தில் வெவ்வேறு வழக்குகளில் தமிழில் தான் நடத்தப்பட வேண்டும்னு, எல்லா குடமுழுக்குகளும் நடத்தப்பட வேண்டும்னு ஆணை பெற்றிருக்கிறோம். அந்த ஆணையை இணையாளரிடம் எடுத்து சொல்லி தமிழுக்கு தமிழில் நடத்துங்க, இல்லைன்னா தமிழுக்கு சம அளவு முதன்மை கொடுத்து நடத்துங்க. நடத்தணும்னா வேள்விச்சாலையில் எத்தனை குண்டம் இருக்குதோ அதில் பாதி 108 குண்டங்கள் போட போகிறாங்க. 54 குண்டமாவது தமிழுக்குன்னு இருக்கணும். தமிழில் அங்கே குடமுழு அந்த குண்டங்களில் அமர்ந்து மந்திரங்களை சொல்லணும், ஆகுதி பொருட்களை போடணும். ஓரமாக ஓதுவாரை வச்சுட்டு முற்றோதல் நடத்தினா அதுக்கு பிறகு தமிழில் வேள்வி நடத்துறதுன்னு கிடையாது. கருவறைக்குள்ளே தமிழ் ஒலிக்க வேண்டும். இது எல்லாருக்கும் அந்த இந்து சமய அறநிலையங்கள் துறையிலேயே புத்தகங்கள் போட்டிருக்கிறாங்க. அதில் 4 வர்ணத்தாரும் தீட்சை பெற்று kudamulukku நடத்தலாம், பூசைகள் செய்யலாம், பெண்களும் பூசைகள் செய்யலாம்ங்கிறதெல்லாம் அந்த அறநிலையத்துறையிலிருந்தே வெளியிட்டிருக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி நீ தமிழில் நடத்துங்கன்னு சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு அங்கே ஆட்கள் இல்லை, பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தில் இருந்தோ சத்தியபாமா அறக்கட்டளையில் இருந்தோ நாங்கள் வேள்வியார்கள் குடமுழுக்கார்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறோம், பயிற்சி கொடுத்து வச்சிருக்கிறோம். அவர்களையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கிறோம். அவங்க இதை பரிசீலித்து கூடிய விரைவில் எங்களை அழைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது தொடர்பாக ஏற்கனவே அமைச்சரை பார்த்து இது மாதிரி கோரிக்கைலாம் வச்சிருக்கீங்களா?
அதாவது இந்த ஆட்சிக்கு வந்த உடனேயே அமைச்சர் அவர்களை சந்தித்து முதல்ல அந்த நீதிமன்ற ஆணையையும் கொடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறோம். தமிழில் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆணையர் அவர்களை பலமுறை சந்தித்திருக்கிறோம். ஒவ்வொரு குடமுழுக்குக்கும் பழனி, வடபழனி, tiruchendur kudamulukku நடக்க போகிறதுக்கு கூட சந்தித்தோம். எல்லாத்துலேயும் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் எல்லா இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா தமிழ் இருக்கிறது, ஆனால் வேள்விச்சாலையில் இல்லை, கருவறையில் இல்லை. இப்படி சம அளவு முதன்மை கொடுக்காம நடத்தப்படுகிறது. இது மாற வேண்டும், நீதிமன்ற ஆணை செயல்படுத்தப்பட வேண்டும்ங்கிறது தான் எங்கள் 3 இயக்கங்களின் கோரிக்கை.
இந்த இடத்துல திருச்சிராப்பள்ளி வயலூர் முருகன் கோயில் தமிழ் கடவுள் திருக்குடமுழுக்கு விழா 19/2/2025 ஆண்டு நிகழக்கூடிய இந்த விழாவானது தமிழ் வழியில் முதன்மை பெற்று சம அளவில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி kudamulukku பெருவிழா நிகழ்த்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த கோயில் kudamulukku விழா ராஜா பட்டர் மற்றும் பிச்சை குருக்கள் என்ற சிவாச்சாரியார் இவர்களை வைத்து சமஸ்கிருத மொழியில் மட்டுமே நிகழ்த்த உள்ளதாக அறிந்தோம். இதை நாங்கள் தமிழுக்குன்னு இருக்கக்கூடிய குருபீடங்கள் பெயரோ அல்லது தமிழ் வேள்வியாளர்களோ இடம்பெறாதது வருத்தத்துக்குரியது. தமிழக அரசு பல முறை நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஆணையர் அலுவலகத்திலும் கோரிக்கை வச்சிருக்கிறோம். பல முறை போராடி கொண்டிருக்கின்றோம். நாம் தமிழர் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் சார்பாகவும் ஒவ்வொரு கோயிலையும் பல ஆண்டுகளாக போராடி போராடி தமிழ் வேத முறைப்படி வேள்வி நிகழ வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வலியுறுத்தி வருகின்றோம். உயர்நீதிமன்ற உத்தரவும் இருக்கின்றது. ஆனால் இதுவரை எந்த கோயிலிலும் செயல்படுத்துவதில்லை என்பதே வேதனைக்குரியது.
நீதிமன்ற உத்தரவு என்ன சொல்லியிருக்குமா அதில்?
தமிழும் தமிழர்களும் முதன்மை பெற்று கருவறையிலும் வேள்வி சாலையிலும் கோபுர கலயத்திலும் தமிழ் வேதம் ஓதி பூசை நிகழ்த்தப்பட வேண்டும் என்பது உத்தரவாக இருக்கின்றது.
இல்லை, இதுக்கு முன்னாடி எந்த கோயில் இது மாதிரி நடத்திருக்காங்க முழுசா?
இதற்கு முன்னாடி முழுசாக எங்கேயும் நடக்குது, ஓதுவார்களை வச்சு மட்டும்தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. சேலம் சுகனேஸ்வரர் கோயில், அதாவது சேலம் சித்தேஸ்வரர் கோயிலில் நாங்கள் தனியாக சத்தியபாமா அறக்கட்டளை வழக்கு தொடுத்து அந்த இடத்துல ஒரு வேள்விச்சாலை ஒதுக்கி 10 பேர் நடத்துறதுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு. இதேபோல் சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலில் நடத்தியிருக்கிறோம். அதனால் இதேபோல் ஒவ்வொரு கோயிலையும் நிகழ்த்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஒவ்வொரு முறையும் நாங்கள் உயர்நீதிமன்றம் அணுகி அணுகியே ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் கேட்டு உரிமையை பெறுவது வேதனைக்குரியதாகவே இருக்கின்றது. ஏற்கனவே உரிமையை பெற்று நிலைநாட்டியது போல் இந்த கோயிலும் எங்களுக்கு 11 சித்தர் பீட முறைப்படி வேள்விச்சாலை ஒதுக்கி kudamulukku நிகழ்த்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பது தமிழக அரசையும் கேட்டுக்கொள்கிறோம், அமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறோம். இங்கே ஆணையரிடமும் இதை தான் கோரிக்கை வைத்து பேசியுள்ளோம்.
இது வந்து இப்போ எந்த கோயிலும் எதுவும் நடைமுறைப்படுத்தலை. அடுத்த கட்ட ஏதாவது முடிவு எடுத்துருக்கீங்களா?
இதில் ஆணையர் பரிசீலித்து கூறுகிறேன் என்று கூறியுள்ளார்கள். இந்த வேள்வி தமிழில் நடக்கணும், முதன்மை பெற்று நடக்கணும், சம அளவு யாகசாலை இடம் ஒதுக்கணும் தமிழர்களுக்கு, தமிழ் வேள்வியாளர்களுக்கு என்பது எங்களுடைய கோரிக்கை. இவங்க அடுத்த நிலை கூறுவதை பொறுத்து அடுத்தது என்ன செய்ய முடியும், தமிழை அங்கே வேள்வியாளர்கள் நாங்கள் அமர்ந்து வேள்வி நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் இந்த திருச்சிராப்பள்ளி இதற்கு உட்பட்ட தொட்டியம் மருதகாளியம்மன் கோயில் குடமுழுக்கும் தற்போது சமீபத்தில் நிகழ உள்ளது. அது வர வழியில் சந்தித்து வந்தோம். ராஜாபட்டர் அந்த குருக்கள், பிச்சை குருக்கள் சிவாச்சாரியார் பெயர் மட்டுமே தான் அழைப்பிதழில் இடம் இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தமிழ்நாடு கோயில் எல்லாம் தாரவாத்து கொடுத்துருச்சு தமிழக அரசுன்னு நினைக்கிறேன். தமிழ் வழி குடமுழுக்கார் யாருமே இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் எங்களை முன்னிலைப்படுத்தி பல வேள்வியை நடத்தினது எல்லாமே ஆதாரமாக கொடுத்து அவங்கக்கிட்ட கூறியுமே எங்களை அனுமதிக்கிறது இல்லை. ஏன் பிரம்மணினர்களுக்கு மட்டுமே எல்லா கோயிலையும் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, தமிழ் வேள்வியார்களுக்கு இடம் ஏன் கொடுக்கலை அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
இப்போ அனுமதி கிடைக்காம என்ன செய்ய போறீங்க? அனுமதி கொடுக்காட்டி என்ன செய்வீங்க இப்போ?
சட்டத்தை மதித்து இது வரைக்கும் நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம். சட்டம் கூறுது எங்களுக்கு வந்து உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி வந்து தமிழில் வந்து நீங்கள் நடத்துங்க, சம உரிமை உங்களுக்கு இடம் இருக்குதுன்னு வந்து உத்தரவு இருக்குது. அந்த உத்தரவை நாங்கள் செயல்படுத்த போகிறதுக்கு மேலே
தமிழில் எத்தனை பேர் பயிற்சி எடுத்துருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க இது வரலும்?
எங்களுடைய அமைப்பில் வந்து 500க்கும் மேற்பட்டவர்கள் தமிழில் பயிற்சி எடுத்துகிட்டு ஆங்காங்கே கிராம கோயில்களில், நகர கோயில்களில் kudamulukku தனித்தனி குழுவாக நடத்திட்டு இருக்காங்க.
இந்த அறிக்கையை கவர்மெண்ட்டுக்கு சமர்ப்பிப்பீங்களா?
கொடுத்துருக்குறோம்.